ஹெபடைட்டிஸ் பி இருக்கிற லேடிஸ் கேள்வி கேட்கறது என்னன்னா, நான் பிரெக்னென்ட் ஆகலாமா? நான் பிரெக்னென்ட் ஆனேன்னா என்னுடைய வைரஸ் என் பிள்ளைக்கு போகுமா? என் பிரெக்னன்சியில் அதனால பிரச்சனைகள் வரலாமா? நான் பால் கொடுக்கலாமா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள்லாம் கேட்பாங்க. இப்போ ஹெப்படைட்டிஸ் பி ஆல்ரெடி கிருமி இருக்குன்னு தெரியிறவங்க வந்து பிரெக்னென்ட் ஆகிறதுக்கு பிளான் பண்ணும்போது அவங்க ஹஸ்பண்டுக்கு ஹெப்படைட்டிஸ் பி இல்லைங்கிறத நம்ம உறுதிப்படுத்திட்டு அவங்களுக்கு வேக்சின் போட்டுருவோம். ஸோ ஹஸ்பண்ட் வேக்சினேட் ஆன பின்னாடி நீங்க தாராளமா பிரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணலாம்னு சொல்லிடுவோம். ஸோ ஒன்ஸ் பிரெக்னென்ட் ஆயிட்டாங்கன்னா இந்த அம்மா கிட்ட இருந்து பிள்ளைக்கு ஹெப்படைட்டிஸ் பி பரவாம இருக்கிறதுக்காக அம்மாவோடைய ஹெப்படைட்டிஸ் பி லெவல் நல்லபடியா கண்ட்ரோல் இருக்காங்கிறத செக் பண்ணிடுவோம். செக் பண்ணிட்டோம்னா நீங்க இன்ஆக்டிவா தான் இருக்கீங்க, கம்மியான வைரஸ் தான் இருக்கு, நீங்க பிரெக்னென்ட் ஆகலாம் நம்ம கிளியரன்ஸ் கொடுத்துட்டா அவங்க தாராளமா பிரெக்னென்ட் ஆகிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. த்ரூ அவுட் பிரெக்னன்சி ஹெப்படைட்டிஸ் பினால குழந்தையோட வளர்ச்சியில எந்த பாதிப்பும் வராது. ஆனா டெலிவரிக்கு கொஞ்சம் சில வாரங்களுக்கு முன்னாடி திருப்பி வைரஸோட அளவை நாங்க செக் பண்ணுவோம். அந்த வைரஸ் நல்லபடியா கண்ட்ரோல்ல இருக்கிற பட்சத்துல டெலிவரி அப்ப எந்த பிரச்சனையும் வராதுன்னு சொல்லிடுவோம். சப்போஸ் வைரஸ் அளவு கூட இருந்தா அந்த வைரஸ் வந்து அம்மா கிட்ட இருந்து குழந்தைக்கு பரவாம இருக்கிறதுக்கு அந்த கடைசி சில வாரங்களுக்கு மாத்திரை கொடுப்போம். அந்த மாத்திரை ரொம்ப சேஃபான மாத்திரை. அந்த மாத்திரையால டெலிவரியில எந்த பிரச்சனையும் எக்ஸ்ட்ராவாலாம் வராது. அந்த மாத்திரை கொடுத்துட்டோம்னா அம்மாட்ட இருந்து குழந்தைக்கு போகாது. அப்படி மாத்திரை தேவைப்படாத பேஷண்ட்டுக்கு கூட என்ன பண்ணுவோம்னா டெலிவரி ஆகி இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள குழந்தைக்கு தடுப்பூசி போடுவோம். அப்படி போட்டுட்டோம்னா அம்மாட்ட இருந்து குழந்தைக்கு பரவாது. ஸோ ஒன்று மாத்திரை தேவைப்படலாம், இல்லை மாத்திரை தேவைப்படாதவங்களுக்கு கண்டிப்பா வேக்சினும் தேவைப்படும். இது ரெண்டையும் பண்ணிட்டோம்னா அம்மாட்ட இருந்து குழந்தைக்கு போகாது. தாராளமா பால் கொடுக்கலாம். நார்மலா எல்லாரையும் மாதிரி நார்மல் டெலிவரியும் பண்ணிக்கலாம். சிசேரியன் தான் பண்ணணும், இதுக்காக சிசேரியன் பண்ணணும்னு அவசியமும் கிடையாது. நார்மல் டெலிவரி பண்ணிக்கலாம்.